வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. ottanchathiram மார்க்கெட்டுங்க. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாதனால த்ரோட் பெயினால் வீடியோ போட முடியலைங்க. இன்றைக்கி அப்டேட் பண்ணுறேங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா விலை வந்து வீழ்ச்சிங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் எழுபது டு நூற்றி முப்பது ரூபாய், அதிகபட்ச விலையை நூற்றி முப்பது ரூபாய் ottanchathiram மார்க்கெட் தக்காளி விலை வந்து ottanchathiram ஒரு தக்காளி வந்து ரொம்ப வரத்து அதிகம். கடைசியில் எழுபது ரூபாய்க்கு தக்காளி அதிகமாக விற்றுருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினாலு டு பதினாறுங்க, பதினாறு பதினேழு வரைக்கும் போயிருக்குதுங்க. உருண்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் உருண்டை வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பத்து டு பதினெட்டு வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து அவரைக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பீட்ரூட் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு ரூபா தானுங்க. பீட்ரூட் வந்து விலை ரொம்ப கம்மிங்க. இஞ்சி இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொஞ்சம் சுமார் எல்லாமே முப்பத்தஞ்சு டு நாற்பதுங்க. நம்ம சுமார் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் பெரிய வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் விலை வந்து வீழ்ச்சி ஆயிடுச்சுங்க. பூண்டு நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி நூறுரூவாயிலிருந்து கீழேயே விலை கிடைக்குதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூறுலேருந்து கீழே கிடைக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய் வரத்து இன்னும் குறையவே இல்லைங்க, வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, அங்கே வந்து பயிரும்பாங்க. பயிர் பார்த்திங்கன்னா ஒம்பது ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா வரைக்கும் பயிர் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா கரும்பு எண்பது ரூபாய்ங்க, செடி எண்பதுங்க, மரத்துக்காய் பார்த்திங்கன்னா எழுபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்திங்கன்னா தர ஒன்றாயிரம் ரூபாய்ங்க, பேப்பர் சுரை ரெண்டாயிரம் ரூபாய்ங்க, பந்தல் சுரை நாலு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் இல்லாமல் இருபது ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பத்து ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் விலை பார்த்திங்கன்னா சற்று கொஞ்சம் உயர்வுன்னு சொல்லாங்க. அதிகபட்ச விலை ஒரு கிலோ எழுபது ரூபாய்ங்க. புடலங்காய்ங்க, ஒரு கிலோ பார்த்திங்கன்னா புடலங்காய் அஞ்சு டு பத்து ரூபாயிலேருந்து புடலங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க, காயின் தரத்திற்கேற்ப. கொத்தவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து கொத்தாரம் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில காய் இருபதுக்கும் போச்சுங்க. நார்மல் பாஞ்சு டு பதினெட்டுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலையே எட்டு ரூபாங்க. நாலு அஞ்சு ஆறு ஏழு கூட போயிருக்குதுங்க. பூசணிக்காய் அஞ்சு டு பத்து ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லாங்க. சேனைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. டூ டேஸாக நிறையா பேர் கால் பண்ணியிருந்தீங்க வீடியோ போடல போடலன்ட்டு. நமக்கு வந்து தொண்டை கட்டுங்காட்டி த்ரோட் பெயினுங்க. அதனால் வந்து வீடியோ போட முடியலைங்க. ஃபோன் பேச அட்டன் பண்ண முடியல. ஃபோன் அட்டன் பண்ணாத பார்த்திங்கன்னா சிரமம் வந்து சா சிரமத்துக்கு பண்ணிக்கோங்க, சாரிங்க. வரும் நாட்கள் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. அனைத்து விவசாயிகளுக்கு நம்ம சேனலில் வர பதிவு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.